செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் இரண்டாம் மன்றாட்டு. துன்பப்படுகிறவர்களுக்கு பலமும் நண்பருமாய் துயரப்படுகிறவர்களுக்கு உமது ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவருமாகிய பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, இத்தேவாலயத்தில் உம்மை தேடி வணங்க வருகிற நிர்பாக்கிய பாவிகளாகிய எங்கள் பேரில் நீர் வீற்றிருக்கும் மாட்சிமை பொருந்திய மேலான சிம்மாசனத்தில் இருந்து உமது அருள் இரக்கத்தை பொழிந்தருளும். நீர் ஒரு நாள் பெலோனியா பட்டணத்து வங்கிஜபதியான ஒரு பெண்ணுக்கு அருளிய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை நினைவுபடுத்திக் கொள்ளும். தொடர்ச்சியாய் ஒன்பது செவ்வாய்க்கிழமை எனது சுரூபத்தை சந்தித்து வருவாயானால் உன் மன்றாட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நீ அறிந்து கொள்வாய் என்று வாக்குறுதி அளித்தீரே. இந்த வாக்குறுதிக்கு நாங்கள் சாட்சிகளாகும் பொருட்டு உமது சுரூபத்தை கோவிலில் சந்திக்க வந்து அதன் முன்னால் முகம் குப்புற விழுந்து உமக்கு என் அவசரங்களை எடுத்து கூறுகிறேன். மகா பேறு பெற்ற புனிதரே, கிருபை தயாபத்தின் விலை மதிக்கப்படாத பாத்திரமே, பரிசுத்தனம் முதலிய சகல புண்ணியங்களும் விளங்கும் மாணிக்கமே, அடியேன் உம்மை வணங்கி உமது சுரூபத்தை புகழ்ந்து பாடுகிறேன். இச்சுரூபத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு என் இதயத்தை தாழ்த்தி என் அவசரங்களை உமக்கு சொல்லிக்காட்டி இரக்கமுள்ள உமது இதயத்தின் இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறேன். உமது சுரூபத்தின் வழியாக அன்றி வேறெங்கே உம்மை நான் காண்பேன்? உமது பீடத்திற்கு அருகாமையில் அன்றி வேறெங்கே நான் உமது அருகில் நெருங்குவேன்? தூயவராகிய நீர் என் கண்முன் நிற்பதை நான் காண்பேனாகில் நான் உம்மை பெருமைப்படுத்த தீவிரத்துடன் ஓடி வருகிறேன். உமது திருப்பாதங்களை தாழ்ச்சியுடன் வணங்கி முத்தம் செய்ய ஆவல் கொண்டுள்ளேன். உம்மை கட்டி முத்தமிடவும் உம்மிடத்தில் பேசவும் என் ஆவல் எவ்வளவு பெரிதாயிருக்கும். இம்மேலான கிருபை எனக்கு கிடைக்காத போதிலும் உம்மையே பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித வணக்கத்தை செலுத்துவேனோ அதே வணக்கத்தையே உமது சுரூபத்திற்கு செலுத்த விரும்புகிறேன். ஆகையால் புனித அந்தோனியாரே, நான் உம்மை வணங்குவதுமல்லாமல் உமக்கு நான் செலுத்த வேண்டிய மரியாதையோடு குற்றம் நிறைந்த என் தலையை உமக்கு முன்பாக தாழ்த்தி பாவக்கரைப்பட்ட என் கண்களை உமது பேரில் நோக்குகிறேன். துயரப்படும் என் இதயம் உம்மை நோக்கி தாவுகின்றது. ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தரும் உன்னத புனித அந்தோனியாரே, என் பாவ வாழ்வின் பொருட்டு உமது ஆதரவை அடைய நான் தகுதி இல்லாதவன் என்பது உண்மையிலும் உண்மை. தெய்வீக கிருபையினாலும் உமது மன்றாட்டின் உதவியினாலும் நீதிமான்களை மட்டுமல்லாது உறுதியான நம்பிக்கையோடும் உண்மையான பக்தியோடும் உமது ஜெப உதவியை நாடி வரும் பாவிகளாகிய எங்களையும் ஆதரித்து அரவணைக்க ஆர்வம் கொண்டுள்ளீர். ஆகையால் என் நெருக்கடியான அவசரங்களில் நான் உம்மை அண்டி வந்து என் முழு உள்ளத்தோடு உமது இரக்க பெருக்கத்தை நோக்கி அபயமிடுகிறேன். எமது வேண்டுதல் உமது திருப்பாதத்தை அடைவதாக.
இரக்கமுள்ள இதயமே, என் பெருமூச்சுக்களை கேட்க கடவது. ஓ அன்பு நிறைந்த தந்தையே, என் நெருக்கடியான நிலையை நீர் அறிவீர். நான் கேட்பதை நீர் இறைவனிடமிருந்து சுலபமாக அடைந்து கொடுப்பீர். உமது கரங்களால் தழுவப்பட்ட திருவுளமான இயேசு உமது ஆசை விண்ணப்பங்களுக்கு பதிலளியாமல் இருப்பாரோ? உலகம் எத்திசையிலும் வியந்து போற்றும் உமது இரக்க பெருக்கத்தை நானும் கொண்டாட அனுமதி அளித்தருளும். நிர்பாகிய பாவிகளின் மட்டில் நீர் காட்டும் பேரன்பையும் உம்மை மன்றாடுகிற நிர்பாகியர்களின் உருக்கமுள்ள மன்றாட்டுகளையும் பெற்று தந்தருள நீர் எடுத்துக்கொள்ளும் கனிவான இறை நம்பிக்கையும் கண்ட இறைவன் உம்மை நம்பி நாங்கள் கேட்கும் அனைத்து மன்றாட்டுகளையும் அடைந்து தந்தருளியுள்ளார். ஆகையால் நானும் எனது மன்றாட்டுகளை உமது பாதுகாவலில் வைக்கிறேன். எனது மன்றாட்டுகளை நமது நல்ல இயேசுவுக்கு ஒப்புக்கொடும். அவர் அவைகளை உமது வழியாக எங்களுக்கு தந்தருளி உம்மை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.